மோரமே இப்ப ராத்திரி ராத்திரி அந்த உத்தர தம் முகத்து பாயே கிளி விடுறாரு ஆமா முர்தா வரதா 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 கிளி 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 வரதா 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 ஆ வரதா இதெல்லாம் ஜோக்கர் சரி அப்படியே வந்து போமா இது என்ன மேல கேக்குற இது என்ன மேல கேக்குற இது என்ன மேல இது

ಸಾಕಿ ನಾಗನೂರ ಇನ್ನೀ ನಾವು ಇದಲ್ರಿ ಇಲ್ಲಿ ಹೊಲಕ್ ಹೋಗಿದಿವ್ರಿ ಮೂರ ಮೆತ್ ನೀನಿ ರಾತ್ರಿ ಹೆಂಗ ಆಗಿ ಬಿಟ್ಟ ಏನೇನ್ ಮೂರ್ ತೊಲಿ ಬಂಗಾರ್ರಿ ಒಂದ್ ಹದಿನೈದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ರೀ ಹಾ ಕಿಲಿ ಹಾಕಿದಿರಿ